ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் ஆனி மாதம் இருபதாம் தேதி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் வியாழக்கிழமை. இன்று சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி முதல் பதினொன்று நாற்பத்தி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் இன்று மதியம் ஒன்று முப்பது மூணு வரை ராகு காலம். குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை ஆறு இருபத்தி ஏழு வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு ஐம்பத்தி ரெண்டு வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை அமிர்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு இருபத்தி ஏழு வரை வனிசை, பின்பு மாலை ஆ ஐந்து நாற்பத்தி ரெண்டு வரை பத்திரை, பின்பு சகுனி. இன்றைய சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் சந்திராஷ்டமம், கவனமாக. இன்றைய ராசிபலன் முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பது பார்த்திங்கன்னா அனைத்து விஷயங்களிலும் அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய, நன்மை வரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. அதனால் இருக்கின்ற காரியங்கள்லாம் கண்டிப்பாக நன்மையும் வெற்றியும் பெறக்கூடிய நாள் தான் உங்களுக்கு. அதனால் செய்கின்ற விஷயங்கள், செய்கின்ற செயல்கள் இன்றைய நீங்கள் ஆரம்பிங்க. அந்த வேலையை வந்து கண்டிப்பாக ஒரு நன்மையாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மேஷராசி என்பவர்களுக்கு. ரிஷபராசின்னு பார்த்தா கொஞ்சம் சாந்தமாக அமைதியாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. உங்களுடைய இந்த சாந்தம் அமைதியை பார்த்து பல பேர் வந்து உங்களுக்கு மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைப்பது. உங்களுக்கு அதனால் கொஞ்சம் அமைதியோடும் சாந்தத்தோடும் இன்றைக்கி நீங்கள் சில காரியங்கள் மிக ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது ரிஷபராசி என்பவர்களுக்கு. மிதுனராசி என்பது பார்த்தா கொஞ்சம் உயர்வை நோக்கி செல்லக்கூடிய நாள். ஒரு ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் நீங்கள் இந்த உயர்வை காண போகிறீங்க நீங்கள். அது வந்து உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய அலுவலக பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை கொஞ்சம் செல்லக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. மாணவர்களுக்கும் கொஞ்சம் கல்வி சார்ந்த அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. இந்த மிதுனத்துக்கு எந்த விஷயத்தை எடுத்தாலும் கொஞ்சம் உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. உறவினர் மத்தியில், குடும்பத்தின் மத்தியிலும், நண்பர்கள் மத்தியிலும் உங்களுடைய ஒரு மதிப்பு மரியாதையும் உயர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. அடுத்து கடகராசி பார்த்தீங்கன்னா நற்செயல்கள், நல்ல செயல்களை செய்யக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. அந்த நல்ல செயல்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உதவும். அதே மாதிரி மற்றவங்க வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. நல்ல செயலை செய்யுங்க. அதனால் எட்டில் சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் செயல்களை கொஞ்சம் கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இருப்பது உங்களுக்கு நன்று. நல்ல செயல்கள் மூலம் நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் இன்று உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசினி பார்த்தா கொஞ்சம் இன்பமயமான நாளாக அமைகிறது. உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு மற்றவங்க சப்போர்ட் செஞ்சு சில விஷயங்களை ஈஸியாக முடிக்கிறதா ஒரு சந்தோஷத்தோட இன்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ஏழு சனி பகவான் கொஞ்சம் அந்த இன்பத்திலும் கொஞ்சம் ஒரு கால வரையும் ஒரு எல்லையை வைத்துக்கொண்டு பழகுவது சிறப்பு. கன்னிராசினி பார்த்தா கொஞ்சம் உழைப்பு போடக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பு போடலாம் அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றங்கள், நீங்கள் தொழிலில் வந்து உங்கள் உழைப்பு பண்ணால் உங்கள் தொழில் வளர்ச்சி நல்லா கிடைக்கும். அந்த தொழில் வளர்ச்சி மூலம் நல்ல ஒரு தொழில் அபிவிருத்தி அடைந்தால் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய நாளாகும். உங்கள் தொழில் முன்னேற்றத்தை தொழில் உங்களுடைய முயற்சியால் பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வேறு ஏதாவது பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய தொழில் சார்ந்த சில விஷயங்கள் நீங்கள் உங்கள் உழைப்பை சேர்த்துங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய க பள்ளி பள்ளி கல்விலாம் தேர்வுலாம் வந்து அதுபோல் சப் தேர்வுலாம் எழுதக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் உங்கள் உழைப்பை போட்டிங்கன்னா எந்த வேலைக்காக எந்த அடுத்த கட்ட கல்விக்காக நீங்கள் அந்த கல்விக்கு முயற்சி போடலாம், அந்த முயற்சிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமைப்பதுனா உழைப்பை போடுங்க. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. துலாம் ராசியை பார்த்தா கொஞ்சம் சாதனை செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. பெரிய பெரிய விஷயங்களாக இருக்குது. அந்த முடிக்காது இந்த வேலையை நான் முடிச்சுன்னா எனக்கு பெரிய சாதனை நினைப்பீங்க. அப்படியேப்பட்ட வேலையை கூட மிக ஈஸியாக ரொம்ப சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சாதனை நிறைந்த நாளாக அமைகிறது துலாம் ராசி உங்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தா கொஞ்சம் முயற்சி, எல்லா விஷயத்துக்கும் ஒரு முயற்சி வேணும். நீங்கள் சும்மா இருந்தாலும் அதால் எந்த விதமான பலனும் கிடைக்க போதில்லை. ஆனால் ஒரு முயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி மூலம் முயற்சி திருவினையாக்க சொல்லுவாங்க. அந்த முயற்சி எடுத்தாலே உங்களுக்கு ஒரு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி உங்களுக்கு. அதனால் முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முயற்சி பண்ணால் அந்த முயற்சியை மூடி ஈஸியாக முடியக்கூடிய ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக இருந்தது உங்களுக்கு. நான் முயற்சி கண்டிப்பாக பண்ணுங்கள். தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் சுகமான நாள், மனதுக்கு கொஞ்சம் சுகமாக கொடுக்குற நாள். உங்களுக்கு உறவினர் மத்தியிலும் குடும்பத்திலும் உள்ள அன்பர்களால் நீங்கள் செஞ்ச சில பணியால் உங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களால் ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு சுகத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மகராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து அனைத்து விஷயங்களும் சுபமாக முடியக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை சுப செய்தி சுப விஷயங்கள் நீங்கள் செய்ய முயற்சி அந்த முயற்சி வந்து சுபமாக முடியும் உங்களுக்கு. ஒன்று வந்து பார்த்தா இரண்டில் சனி பகவான் இருக்கார். ஏழரை சனியோடைய ஆரம்ப காலத்து வரைக்கும் உங்களுக்கு மகரமும் வந்து சனியோட சொந்த வீடு. அதனால் உங்களுக்கு அந்தளவுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அதனால் செய்கின்ற சுப நிகழ்ச்சிகளை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதால எந்த விஷயம் எடுத்தாலும் நீங்கள் சுபமாக முடியக்கூடிய அற்புத நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசினை பார்த்தா கொஞ்சம் விருத்தி நாளாக, எந்த ஒரு தொழிலையும் வந்து விருத்தி அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாள். ஒரு தொழில்னால் அந்த தொழில் வந்து விருத்தி அடையக்கூடிய நாளாக அமையக்கூடியது உங்களுக்கு. ஒரு கடை இருந்தால் ரெண்டு கடையாக ஆகும், அல்லது பத்து பணியாளர் வச்சுருந்தால் ஒரு இருபது பணியாளர் ஆகும். அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில் வந்து விருத்தி அடையக்கூடிய நாளாக உங்களுக்கு. அதே சமயம் அலுவலக பணியை செய்கிறவங்களுக்கு அனுகூலத்தை மேற்கட்ட சொல்லக்கூடிய ஒரு பதவி உயர்வு சொல்லக்கூடிய சில விஷயங்களை, அதிக பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுவதால் அந்த உங்களுக்கு குடும்ப கும்பத்துக்கு வந்து ஒரு விருத்தி ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. மீனராசினை பார்த்தா கொஞ்சம் உற்சாகத்தோடு செயல்பட நாளாக அமைகிறது உங்களுக்கு. மீனத்துக்கு வந்து பன்னிரெண்டாம் சனி பகவானுக்கார உங்களுக்கு ஏழரை இறுதியில் இருக்கீங்க. அதனால் எந்த விஷயத்தையும் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் செஞ்சு முடிக்கிற நாள் அமையுது உங்களுக்கு. அந்த ஆர்வம் உற்சாகம் உங்களுக்கு ஒரு த நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அடுத்த கட்டத்தில் செல்லக்கூடிய ஒரு நாளாக அமையுது. உங்களுடைய வருகின்ற வருமானங்களை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றுங்க. அசையா சொத்துக்களை மீது போட்டிங்கன்னா அது காலத்துக்கும் அழிக்க முடியாத ஒரு சொத்தாக உங்களுக்கு நிலைத்து இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது. அனைத்து ராசியும் ஒரு இனிய நாளாக வெற்றியான கண்டிப்பாக அமையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.